ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இந்த காணொலியை பார்க்க ஒரு சிலருக்கு கோபம் வரலாம். யாருக்கு அந்த கோபம் வரக்கூடிய ஆட்கள்னு சொல்லி காணொலி முடிஞ்ச பிறகு உங்களுக்கு தெரியும். தமிழ் கதைக்கிற முறைகளை பார்த்தீங்கன்னா, தமிழ் பேசுகிற, தமிழ் கதைக்கிற பேசுகிறேன்னு சொல்லி சொல்லுவார்கள். இந்தியாவில், மலேசியா இப்படி பேசுகிறோன்னு சொல்லுவோம். நாங்கள் ஈழத்தமிழர்கள் கதைக்கிறோன்னு சொல்லி சொல்லுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கதைக்கிற முறைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒவ்வொரு ஊருக்கும் சரிதானே, ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு மாதிரி. யாழ்ப்பாணத்தில் ஒரு மாதிரி கதைப்பினம், அதே மாதிரி மட்டக்களப்பில் ஒரு மாதிரி, திருகோணமலையில், அம்பாறையில், மலையகத்தில், இப்படி ஒவ்வொரு இடத்துக்கு வன்னியில் இப்படி ஒவ்வொருவருடைய தமிழ் வந்து ஒவ்வொரு வகையாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து யாழ்ப்பாணத்தான் தமிழ் பேசினா மட்டக்களப்பானுக்கு விளங்கும், மட்டக்களப்பான் பேசினா யாழ்ப்பாணத்துக்கு விளங்கும். என்னென்னா தமிழ் தான். ஆனால் இதில் யாழ்ப்பாணத்தான்ன்றதுக்கான அடையாளம் வந்து யாழ்ப்பாணத்தான் கதைக்கிற தமிழ். சரிதான், அந்த பேசுகிற முறையை வச்சு ஒரு தடவை கண்டுபிடிக்கிறத பற்றி சொல்கிறேன். மட்டக்களப்பான்னு சொன்னால் மட்டக்களப்பான் கதையை வச்சு பார்த்தா இவன் மட்டக்களப்பான், இவன் யாழ்ப்பாணத்தான், இவன் வந்து மலையகத்தான் இப்படின்னு சொல்லி மொழியின் அடிப்படையில் வச்சு வேல் வகைப்படுத்தினோம். ஆனால் இதில் கதைக்கிற எல்லாமே தமிழ் தான். அந்த கதைக்கிற முறை, கதைக்கின்ற வடிவம் மாறுபடும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வலையொலி, முகநூல் இதுகளில் காணொளி செய்கிறார்கள். இந்தியாவில் கதைக்கிறாக்கள் மாதிரி கதைக்க வழிகட்டிக்கிறோம். இன்னும் எல்லாம் வந்து மொழி தான், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. மட்டக்களப்பான் மட்டக்களப்பான் மாதிரி இருந்தால் தான் மட்டக்களப்பு தமிழுக்குன்ற ஒரு மதிப்பு. யாழ்ப்பாணம் தான் யாழ்ப்பாணம் தான் இருந்தால் தான் யாழ்ப்பாண தமிழுடைய தனித்துவம். இந்தியாக்காரன் இந்தியாக்காரனாக இருந்தால் தான் அவனுடைய தமிழுக்கு தனித்துவம். அது பார்த்தீங்கன்னா இந்தியாலேயும் அங்கே அவை வேண்ட பகுதிக்கு ஒரு மாதிரி இருக்கும். இந்த பலி ஒளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் வந்து பலி ஒளியில் இந்த தமிழை வந்து குட்டிச்சுவராக்கினத்தின் பெரும் பங்கு வந்து இந்த தமிழகத்து பலி ஒளி செய்தாக்கின்ற பங்கு. அவையில் வந்து தமிழுக்கு இல்லை புறமொழியை கலந்து ஊட்டி தமிழை வந்து கெடுத்துட்டாங்க. இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈழமணி திருநாட்டில் தொடங்கி இருக்கிற இந்த பலி ஒளி செய்கிறாக்கள், அவை உயர்ந்த காணொலி போடுறார்கள், இவ்வியல் வந்து ஆங்கிலத்தையும் கலந்து தங்களுடைய தமிழையும் விட்டு இவ தமிழ்நாட்டு இந்த வலியொலி செய்கிறாக்கள் மாதிரி போடணுமென்று நினைக்கணும். தமிழ்நாட்டில் இருந்தோண்டு வலியொலி செய்கிறவர்கள் வலியொலி செய்கிறதை போல் செய்தால்தான் பார்வையாளர்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்ற மாதிரி நினைக்கின்றார்களோ தெரியவில்லை. அவ்வாறு நினைத்தால் அது ஒரு பிழையான ஒரு நினைப்பு. அவ்வாறு இல்லை. நீங்கள் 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 நீங்களாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தமிழை உங்களுடைய தமிழ் முறையிலே நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள். நீங்கள் அப்படித்தான் பேசினால் எப்படின்றது உங்களுடைய கற்பனை. உங்களுடைய கற்பனையால் வந்து நீங்கள் அந்த மொழியினுடைய தனித்துவத்தை, அந்த பேச்சு வழக்கினுடைய தனித்துவத்தை கெடுத்து விடாதீர்கள். காகம் அன்ன நட நடக்க போய் தன்னடை மறந்தாம்னு சொல்லுவார்கள். அது மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் கெடுத்து ஏதோ வந்து நாகரீகம் அப்படின்னு சொல்லி போட்டு ஆங்கிலத்தை கொண்டு வந்து பூத்தி உள்ளுக்கு கதைக்கிறது. அந்த பேச்சியம்மன் கோயில் இந்த நேரத்தில் ஒரு ஆள் எடுத்து கதைச்சார். என்ற கடவுளே, எனக்கு இதாக கிடக்கு. என்னண்டா கதைக்கிற கதையெல்லாம் முழுக்க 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 ஆங்கிலத்தில் போட்டு அடிக்கிறார். ஆங்கிலமும் தெரியாத அளவு அவருக்கு, அதோட தமிழை வந்து கதைக்காம, ஆனால் அவர் தமிழன், ஏன் தமிழன் தான். பிறகு இளவணி திருநாட்டிலிருந்து பேச்சியம்மன் கோயில் எதுக்கு எனக்கு அழைப்படுத்து கதைக்கிற அவரை கதையை பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் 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 என்ன எல்லாம் நினைச்சு கொண்டிருக்காங்க. ஒருவேளை வெளிநாட்டில் இருக்கிறவனு சொன்னால் அவங்களுக்கு தமிழ் கதைக்க மாட்டான், ஆங்கிலத்தில் கதைச்சு அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ என்னென்னு தெரியாது. மொழின்றது வந்து எங்களுடைய அடையாளம். அந்தந்த மொழியை அந்தந்த பேச்சு வழக்கு அப்படி எப்படி அந்த தனித்துவத்தை பேணுங்கோ. அதை பேணாமல் அதை விட்டு வேறு மாதிரியான ஒரு ஒரு சூழலுக்குள்ளே போனால் அது அந்த மொழியினுடைய தனித்துவத்தை வந்து மொழியையே அழிச்சு போடும், மொழியே இழந்துடுவோம். ஆகையினால் இந்த பலி ஒலி செய்கிற ஆட்கள் இந்த நீங்களா இருங்கோ, நீங்கள் நீங்களாக இருங்கோ, நீங்கள் வந்து மாறாதீங்கோ. சரிதானே? சிவாய நம. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. வாழ்க தமிழ்.